பக்தியை பக்தியாக பார்க்கும், பெரியாரை அவர் சொன்ன பகுத்தறிவு கருத்துக்களையும் ஏற்கும் ஒரு மிக சிறந்த மாநிலம். பெரியார் கடவுள் மறுப்பு பேசியவர் தான். ஆனால் மதுரை கள்ளழகர் ஆற்றில் இறங்குற அந்த சித்திரை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பெரியார் சிலை அமைத்திருக்கிற அந்த பீடத்தில் ஏறி நின்று பெரியார் முகமும் அதை பார்க்குது, அதை சுற்றி குழந்தைகளோடு குடும்பத்தோடு மக்களை நின்று கள்ளழகரை ரசிக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்த்தோம். தமிழ்நாடு அந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கிறது. பெரியார் எதற்காக கடவுளை மறுத்தார், எந்த அடிப்படையில் மறுத்தார், ஏன் மறுத்தார் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலம், பக்குவப்பட்ட மக்களை கொண்டிருக்கிற மாநிலம். முருகனுக்காக திரளுவார்கள். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவதற்கு லட்சோப லட்சம் பேர் திரளுவார்கள். கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிற காட்சியை காண்பதற்கு லட்சோப லட்சம் பேர் திரளுவார்கள். ஆனால் ஓட்டை பாஜகவுக்கு எதிராக போடுவார்கள். இன்று ஜெயங்கொண்டத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் பாலசுப்பிரமணியன் அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவில் பங்கேற்று அவரை பாராட்டி சிறப்பித்திருக்கிறோம். நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமைத்தோழர் கதிர்வளவன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த பாராட்டு மொழியை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அமைப்பாக தோன்றிய காலத்திலேயே இந்த கட்சிக்கு, அந்த அமைப்புக்கு மிகப்பெரிய துணையாக நின்று தலைவர் எழுச்சி தமிழருடைய கரத்தை வலுப்படுத்தியவர்கள் பாலசுப்பிரமணியன் அவர்களை போன்ற ஆசிரிய பெருமக்கள். எனவே அந்த நன்றி உணர்வோடு இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு பங்கேற்றிருக்கிறோம்.
இன்னைக்கு மதுரையில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடந்ததுன்னாங்க. அதில் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பேசும்போது என்ன சொன்னாருன்னா, செந்தூர் நிகழ்ச்சியில் போன்று சைலண்டாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஹெச் ராஜா பேசும்போது மே இருபத்தாறுக்கு அப்புறம் சே சேகர் பாபு வந்து வெளி நடமாட்டமே இருக்காது அப்படின்னு அது ஒன்று சொன்னார். அதை பற்றி.
செந்தூர் நடவடிக்கையே முதலில் ரகசிய நடவடிக்கையாக, செந்தூர் நடவடிக்கையே முதலில் ரகசியமான நடவடிக்கை அல்ல. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தகவலை சொல்லிவிட்டோம், பாகிஸ்தானுக்கு தகவலை சொல்லிவிட்டுத்தான் பாகிஸ்தான் மீதான தாக்குதலே நடந்திருக்கிறது என்கிற அளவுக்குத்தான் இவர்களுடைய நடவடிக்கை அமைந்தது. அந்த பெஹல்காம் தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. அவர்கள் எப்படி வந்தார்கள், எப்படி இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தினார்கள், நம்முடைய நாட்டு மக்களை படுகொலை செய்துவிட்டு எப்படி தப்பி ஓடினார்கள் என்கிற எந்த விபரமும் தெரியவில்லை. இதை பற்றி நாடாளுமன்றத்தை கூட்டி விவாதியுங்கள் என்று சொன்னபோது விவாதத்திற்கு மோடி அரசு தயாராக இல்லை. ஆனாலும் கூட முழுக்க முழுக்க மோடி அரசினுடைய நிர்வாக குளறுபடிகளால், பாதுகாப்பு குளறுபடிகளால் ஏற்பட்ட ஒரு பின்னடைவு என்றாலும் கூட நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இராணுவ வீரர்கள் எப்படி இதில் வீரியமாக வெளிப்பட்டார்களோ அப்படியே நாட்டு மக்களும் வெளிப்பட்டோம். குறிப்பாக இன்றைக்கு அமித்ஷாவே தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாடு இந்த நடவடிக்கையில் நாட்டின் பக்கம் நின்றது, இராணுவத்தின் பக்கம் நின்றது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு நாம் உறுதியாக நின்றிருக்கிறோம். ஆனால் நாம் அதை நாட்டுப்பற்றோடு மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் பாஜக எப்போதும் இந்த நாட்டுப்பற்றை எல்லாம் கடந்து அதை அரசியலாக பார்ப்பதும், தேசபக்தியை கொண்டு வந்து தேர்தல் அரசியலில் வைத்து விவாதிப்பதும், தேசபக்தியை தேர்தல் அரசியலில் வாக்குகளாக அள்ளுவதற்கு துடிப்பதும் அவர்களுடைய ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. அதனால தான் இங்கேயும் வந்து தேர்தலை பற்றி பேசக்கூடிய மேடையில், அரசியல் வியூகம் வகுக்கக்கூடிய மேடையில் பாகிஸ்தான் எதிர்ப்பு, பாகிஸ்தானை முறியடித்தது என்கிற அந்த வியூகத்தை பற்றி பேசுகிறார். தேர்தல் வியூகத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது ஒட்டுமொத்த நாடும் சேர்ந்து நாம் துணை நின்று முறியடித்திருக்கிறோம் நம் மீதான தாக்குதலை. அது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் போய் சேர வேண்டிய ஒரு பெருமை. அதை ஏதோ பாஜகவுக்கான பெருமை என்பது போல சுருக்கி கொண்டு அதை கொண்டு வந்து தேர்தல் அரசியலில் வைத்து விவாதிப்பதே நாட்டுக்கு எதிரானது, நாட்டு பற்று அற்ற செயல், தேச விரோத செயல். எனவே ஒரு தேச விரோத செயலைத்தான் இன்றைக்கு அமித்ஷாவும் மருது மதுரையில் வந்து செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் தலை தூக்குகிறது என்று சொல்லுகிற அமித்ஷா தான் தமிழ்நாடு இந்த நடவடிக்கையில் இந்தியாவின் பக்கம், நாட்டின் பக்கம், இராணுவத்தின் பக்கம் நின்றது என்றும் சொல்கிறார். அவர் பேச்சில் தான் முரண்பாடு இருக்குது, நம்ம பேச்சில் என்றைக்கு முரண்பாடு இல்லை. நாம் தேர்தலை தனியாக பார்க்கிறோம், நாட்டுப்பற்றை தனியாக பார்க்கிறோம், நாட்டு பாதுகாப்பை தனியாக பார்க்கிறோம், தேர்தல் அரசியலை தனியாக பார்க்கிறோம். இரண்டையும் கொண்டு வந்து குழப்போதும், மதத்தை நாம் தனியாக பார்க்கிறோம், தேர்தலை தனியாக பார்க்கிறோம். இரண்டையும் போட்டு குழப்போதும் அவர்கள் வேலை. இப்போ முருகன் மாநாடு நடத்த போகிறோம், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்போம்னு எல் முருகன் பேசுறார். முருகன் மாநாட்டுக்கும் தேர்தலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? முருக பக்தர்கள் தமிழ்நாட்டில் நிறைந்திருக்கிறார்கள், அறுபடை வீடு இருக்கிறது, லட்சாவ லட்ச மக்கள் திரள்கிறார்கள், பாத யாத்திரையாக போகிறார்கள். அப்படி மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் திரண்டிருக்கிறார்கள். அதற்கு பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கட்சியை சாராத பொதுமக்கள் இருக்கிறார்கள் பக்தர்களாக. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை, ஒரு கடவுள் நம்பிக்கையை தேர்தல் அரசியலில் கொண்டு வந்து புகுத்தி முருக மாநாடு நடத்த போறோம், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜெயிப்போம்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு இந்து விரோத செயல், ஒரு பக்தி விரோத செயல், ஒரு மத விரோத செயல். அப்ப இன்றைக்கு தேச விரோத செயலையும் செய்கிற பாஜக இந்து விரோத செயலையும் செய்யுது. யாராவது வந்து ஒரு மக்களினுடைய அடிப்படையான பக்தியை, நம்பிக்கை கொண்டு வந்து தேர்தலோட முடிச்சு போட்டு நாங்க முருகனுக்கு மாநாடு நடத்தி தேர்தலில் ஜெயிப்போம்னு சொல்லுவாங்களா? இந்தியாவில் எந்த கட்சியும் அது சொல்லுமா? எந்த தலைவராக சொல்லுவாங்களா? அது அதை தனியாக பார்ப்பாங்க, தனியாக பார்ப்பாங்க. ஆனால் ரெண்டையும் போட்டு குழப்பி அதிலும் அந்த கடவுள் பக்தியிலும் அரசியல் ஆதாயம் தேடலாமான்னு தேடுற ஒரு கட்சி பாஜக. அதுக்கு இன்னைக்கு அவங்க போட்ட மேடை சாட்சியா இருக்கு.